ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப தரமான சிறப்பான மகிழ்ச்சியான அப்டேட்டை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் மீண்டும் ஆட்டத்தை ஆரம்பித்த கனமழை. ஓகேவா? ஸோ பார்த்தீங்கன்னா அகைன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ நாளைக்கு இந்த மாவட்டங்களுக்கு மட்டுமே விடுமுறையானது கொடுக்க போகிறாங்க. அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது. ஸோ கண்டிப்பாக அந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க, அதில் நோ சான்ஸ். ஓகேவா? ஸோ மழையாயின் ஆட்டம் வந்து தொடர்ச்சியாக வந்து பொழியுது. ஓகே, இந்த டிஸ்ட்ரிக்ட் லீவ் கொடுக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்க இந்த டைமிங்கில் இந்த நேரத்தில் உங்கள் ஏரியாவில் மழையானது எப்படி இருக்குது? நார்மலாக இருக்கா, ஹெவியாக இருக்கா, இல்லை ரெயினே இல்லாமல் ரொம்ப தண்டர்ஸாக இருக்கா என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ஸோ மழையின் ஆட்டம் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நாளைக்கு எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை கொடுக்க போகிறாங்க அப்படின்றத சொல்கிறேன், அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கோங்க செல்லக்குட்டீஸ். அதை பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த மழையானது நாளைக்கு மட்டும் கிடையாது, நாளை, நாளை மறுநாள் மற்றும் அதுக்கு அடுத்த நாள். ஓகேவா? ஸோ 2 டேஸ் வந்து 3 டேஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரெயினானது கண்டினியூவாக இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ நாளை காலை 8:30 மணி வரை பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், அடுத்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை. ஸோ இந்த மாவட்டங்களாக பார்த்தீங்கன்னா நாளை காலை 8:30 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ மழையானது வந்து தொடரும் கூடும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்கப்பா. ஓகேவா? இது வந்து ஜஸ்ட் வந்து இன்ஃபர்மேஷன் கிடையாது, வார்ன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக 8:30 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா மழையானது பெய்யும் அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் தூங்க போகிற நைட்டுக்குள்ளேயோ அப்படி இல்லையோ அதிகாலையிலையோ பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணிக்கோ இல்லை 6 மணிக்கோ இல்லை 6:30க்கே பார்த்தீங்கன்னா அப்படியே தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா விடுமுறையானது கொடுப்பாங்க. ஓகேவா? அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இப்போ சற்று முன் பார்த்தீங்கன்னா எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அவங்க வந்து மழைக்கு வாய்ப்பு இருக்குது அப்படி சொல்லவே இல்லை, எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, இது ஒரு முக்கியமான வார்த்தை, எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ரெயினானது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக லீவ் இருக்க வாய்ப்புகள் வந்து 99% வந்துருக்கு. அந்த 1% எதுக்கு அப்படின்னா நாளை காலைல வரும் பாருங்க. உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாலும் அப்படியே அடுத்த செகண்ட் நம்ம சேனலில் வீடியோஸ் வரும், சேனலை தொடர்ந்து பாருங்க. ஓகே சில குட்டீஸ், நம்ம ஒரு சிறப்பான மகிழ்ச்சியான தரமான சந்திக்கலாம். உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் பிரத்யூ. Thank you.